கலாத்தியர் பத்திரிகை ஆரோக்கியம் 2வது வசனத்தில் உள்ளது. ஒருவரின் பாரங்களை மற்றொருவர் சுமக்க வேண்டும், இவ்வாறு கிறிஸ்துவின் கட்டளையை முழுமையாக நிறைவேற்றுங்கள் என்று சொல்கிறது. பொதுவாக யாருக்காவது சில கஷ்டங்கள் வந்தால் உடனே நாம் தீர்ப்பு வழங்குகிறோம். அவன் என்ன பிழை செய்தானோ அதனால தான் இப்படி அனுபவிக்கிறான் என்று சொல்கிறோம் அல்லவா? அப்படி தீர்ப்பு வழங்காமல் இருக்க வேண்டும். உன் இதயம் மென்மையாக இருக்க வேண்டும் என்றால் உனக்கு ஆன்மீக அறிவு வேண்டும். சில சமயங்களில் நமக்கு கேள்விகள் எழுகின்றன. பக்தர்கள் ஏன் பாடுபட வேண்டும்? அதிகமாக ஜெபிக்கும் அவர்களுக்கு ஏன் இந்த துன்பம் வந்தது என்று நாம் மிகவும் தீர்ப்பு வழங்குபவர்களாக ஆகிவிடுகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் என்ன உள்ளது என்றால் தீர்ப்பு வழங்காதீர்கள் என்று சொல்லுகிறது. நாம் தீர்ப்பு வழங்க தேவையில்லை. தேவனின் திட்டத்திலே தேவன் ஏன் அந்த மாதிரியான துன்பத்தை அனுமதித்தார் என்பதை தேவனுக்கே தெரியும். தேவனின் ஞானத்தை விட அதிகமான ஞானம் நமக்கு யாருக்கும் இல்லை. நாம் தேவனை விட புத்திசாலிகள் அல்ல. அந்த மாதிரியான சிரமங்கள் யாருக்காவது இருந்தால் அவர்களுக்காக நீ என்ன செய்ய வேண்டும், ஏன் செய்ய வேண்டும், அது நடந்தது, அவர்கள் ஏதோ செய்தார்கள் என்று தீர்ப்பு வழங்குவதற்காக அல்ல. அதற்கு மேல் நீ நல்ல இரக்கமுள்ள இதயத்துடன், மென்மையான இயல்புடன், சாந்தமான மனதுடன் அவர்களுக்காக என்ன செய்வாய்? சிரமங்களில் இருக்கும் அவர்களுக்காக வேண்டுதல். அதேபோல் ஒருவரின் சுமைகளை மற்றொருவர் சுமப்பது கிறிஸ்துவின் கட்டளையை நீ இப்படியே நிறைவேற்ற வேண்டும்.